வணக்கங்க. உலகத்தில் இருக்கிற 208க்கும் மேற்பட்ட நாடுகளில் சில நாடுகளில் மட்டுமே உணவில் மசாலா சேர்த்து சமைக்கிறோங்க. உதாரணமாக இந்தியா, சைனா, ஜப்பான். மற்ற நாடுகள்ல எல்லாம் செடியோ கறியோ அதோட இயற்கை சுவை தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் சாப்பிட்றாங்க. இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் உணவை மிருதுவாக்குறதுக்கும் செரிமானத்தை சீர்படுத்துறதுக்கும் உணவுல சுவை கூட்டுறதுக்கும் தான் உபயோகப்படுத்தப்படுதுங்க. நம்மளோட பழங்கால வழக்கம் என்ன அப்படின்னா, கையில நல்லா பிணைஞ்சு சாப்பிட்றதுங்க. மற்ற நாட்டுக்காரங்களுக்கெல்லாம் செரிமானம் வாயில இருந்து தொடங்குதுன்னா நமக்கு கையில இருந்தே ஆரம்பிக்குதுங்க. நாக்கும் பல்லும் சேர்ந்து செய்ய வேண்டிய சாப்பாட்டை சின்னதா உடைக்கிற வேலையை கையே கொஞ்சம் செஞ்சு கொடுக்குதுன்னு சொல்லலாங்க. நம்ம சாப்பாட்டை நல்லா பிணையறப்ப நம்ம கையில மட்டும் இல்லாம நம்மளோட நெக கண்கள்லையும் இந்த மசாலாவும் சாப்பாடும் போகுதுங்க. நம்ம கை கழுவிட்டு உதறப்போ நம்ம கையில இருக்கிற தண்ணீரோட சேர்த்து காரமான மசாலாவும் மத்தவங்க மேல படுங்க. மத்தவங்க சாப்பிட்ட எச்சில் நம்ம மேல விழும் அப்படிங்கிறத தாண்டி அடுத்தவங்க கண்கள்ல விழுங்க. கையில இருக்கிற மசாலாவோட பாக்டீரியாவும் கண்ணில் விழுந்துச்சு அப்படின்னா கண் எரிச்சல் ஏற்படுங்க, கண்கள் சிவக்குங்க, கண் சம்பந்தமான ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி நகைச்சுத்தி எல்லாம் வராதுங்க. கையை உதறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயமுறுத்த சொன்ன கதைகள் தான் மற்றது எல்லாங்க. சரிங்க, எனக்கான உங்களோட நேரத்துக்கு நன்றிங்க. இந்த தகவல் பத்தின உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இப்படிக்கு என்றும் அன்புடன் நான் உங்கள் ChanaKyann.